ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆண்டாள் கோயில் தேரோட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில். அதாவது அங்கே என்ன ஃபேமஸ்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த கோயிலோட முன்னாடி என்ட்ரன்ஸு. நாங்கள் வந்து திங்கக்கிழமை தேரோட்டம், நாங்கள் சண்டேவே போயிட்டோம். ஏன்னா திங்கக்கிழமை வந்து பயங்கர கூட்டமாக இருக்கும், பார்க்க முடியாது. எனக்கு பயங்கர அந்த கூட்டத்துக்குள்ளே ரஷ்ஷாக இருந்தாலே எனக்கு ஒரு மாதிரி வடியாக வந்துடும். அதனால ஞாயிற்றுக்கிழமையே போய் கடைவீதி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இது வந்து ஆண்டாள் கோயில் அந்த சாமி இருக்கு இல்லையா, அதோட முன் தோற்றம் இப்படி தான் இருக்கும். மொதல் நாள் அங்காட்டி நிறையா கலை நிகழ்ச்சிகள்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளோட பரதநாட்டியம், அப்புறம் நிறைய ஐயர்ஸ் வந்து இது மந்திரம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த போதுக்கு பார்த்தீங்களா ப்ளூ கலரில் போட்டு யூனிஃபார்ம் மாதிரி போட்டு ஒரு ட்ரெஸ் போட்டு போகிறாங்களா, அது அந்த பிள்ளைங்க தான் பரதநாட்டியம் அடிச்சுக்க. நாங்கள் நின்று பார்க்கல, அப்படியே எடுத்துக்கிட்டே போயிட்டே இருந்தோம். அப்புறம் நிறைய கடை வீதிகள்லாம் இருந்தது, நிறைய கடை வீதியெல்லாம் போட்டிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் தேரோட்டத்துக்கு ஒரு 3 டேஸ் 4 டேஸ் முன்னாடியே நிறைய வந்து ரோட்டோட கடைகள் போட்டிருப்பாங்க. எனக்கு வந்து இந்த ரோட்டோட கடைகள் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அங்கே கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். சரி அங்கே போய் ஒரு 2-3 சேரீ எடுக்கலாம், ரஃப்யூஸ்க்கு எங்கள் அம்மாவுக்கு எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி போயிருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் சித்திக்கு, எனக்கும் சேர்த்து எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி போயிருந்தேன். ஆனால் எங்கள் வீட்டுக்கார் கூட வர்றாரு, கட்டாயம் எடுக்க விட மாட்டார். இருந்தாலும் அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு ஒரு 2-3 சேரியாவது எடுக்கலாம், ஆளுக்கு ஒரு சேரியாவது எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் போயிருந்தோம். போய் பார்த்தோம் அப்படின்னா நிறைய, அதாவது என்ன சொல்கிறது, நம்ம பொருட்காட்சியிலலாம் எப்படி இருக்கும், பானிபூரி அது இதுன்னு நிறைய போட்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டு, கோயிலுக்குள்ளே வச்சு வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். அது வந்து கோயிலுக்கு முன்னாடி உள்ளது. அப்புறம் அப்போலோ ஃபார்மசிக்கு போயிருந்தோம். அங்கே வந்து வீடு துடைக்கிற க்ளீனிங் இதுவும், அப்புறம் கொஞ்சம் பெர்ஃப்யூமு, பாத்திரம் கழுவுறதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. பேஸ்ட்டு, ப்ரெஷ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. சரி அதை வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான். அந்த ஆஃபர் வந்து ரெகுலராக இருக்காது, அப்போக்கப்போ போடுறப்ப வந்து நாங்கள் ஆஃபரில் போய் வாங்கிக்கிடுவோம். அதையும் வாங்கிட்டு இதான் பாருங்கள் அந்த தேர், ஆண்டாள் கோயில் தேரோட்டம்னு சொன்ன அந்த தேர் உலகத்திலே வந்து 2வது பெரிய தேர் இதை தான் சொல்லுவாங்க. அப்போ தான் தேர்லாம் நல்லா ஜோடிச்சு அந்த வடம் சொல்லுவாங்களே இழுக்கிறது, அதெல்லாமே எல்லாம் மாட்டிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் மொதல் நாள் போனதுனால எங்களால் ஃப்ரீயாக பார்க்க முடிஞ்சிச்சு. மறுநாள்லாம் கட்டாயமாக ரொம்ப பார்க்கலாம், கூட்டத்துக்குள்ளே முண்டி முளைஞ்சி போயிடறவங்களாம் பார்க்கலாம். ஆனால் எங்களால் நானும் என்னாலாம் பார்க்க முடியாது. அதையும் பார்த்துட்டு அப்புறம் அங்கனக்குள்ளே நிறையா கடையை போட்டிருந்தாங்க இல்லையா, அங்கே வந்து காய்கறி ஏதாவது எது வாங்குறதுக்கு, இந்த மட்டன் எது வாங்குறதுக்கு ஒரு கூடை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரம்பால் செஞ்ச கூடை தான் எங்கள் வீட்டுக்கார் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வந்து இந்த பிளாஸ்டிக் இது நல்லா இருக்குதே, அதாவது என் பொண்ணோட பேங்கிள், ஜடமாட்டி, அவளோட மேக்கப் திங்ஸ்லாம் இந்த டப்பாக்குள்ளே போட்டுக்கலாமே அப்படிங்கிறதுக்காண்டி 100 ரூபா தான் சொன்னாங்க. அந்த நரம்பு பை வந்து சின்ன பை 100 ரூபா, பெரிய பை 200 ரூபான்னு சொன்னாங்க. சரி இது எடுக்கலான்னு சொல்லி கேட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் அவருக்கு பிடிச்ச நரம்பு பை மட்டும் வாங்கிட்டாரு. ஆனால் எனக்கு உள்ளது வாங்கி கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
நான் எவ்வளவோ கேட்டேன், அடம்பிடிச்சு கேட்டேன். ஆனால் சரி இந்த இது வேணாம், எதுக்கு நம்ம வீட்டில் நிறைய பை இருக்குல்ல அப்படின்ட்டாரு. இல்லைப்பா பாப்பா மேக்கப் திங்ஸ்லாம் போடுறதுக்கு வேணும்னு சொல்லி கேட்டேன். நல்லா பார்க்க நல்லா க்யூட்டாகவும் இருந்தது. ஆனால் வாங்கி தரல. எங்கள் வீட்டுக்காரர் அந்த நரம்பு பை மட்டும் நான் எனக்கு இது வேணும், ஏதாவது மட்டன் சிக்கன் எடுக்க போனால் எனக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு அது மட்டும் எடுத்தாங்க. அப்புறம் அங்கிட்டு ஹேண்ட்பேக்லாம் போட்டிருந்தாங்க. ஹேண்ட்பேக்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே 100 ரூபா தான். நல்லா அதாவது ரவுண்ட் சைஸு, ரெக்டாங்கிள்ஸ் அந்த மாதிரி நிறையா சைஸில் பேக்லாம் நல்லா டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நல்லா அழகாகவே இருந்துச்சு. சரி நம்ம எப்படி எடுக்க போகிறது கிடையாது. ஆனால் நான் கொஞ்சம் பைசா வச்சுருந்தேன், எங்கள் அம்மா கொடுத்த பைசா கொஞ்சம் வச்சுருந்தேன். சரி எடுக்கலான்னு பார்த்தோன்னா இவங்க அதுக்கும் கூட பைசாவை காலி பண்ணுறியா, இவங்களும் கொடுக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா எனக்கு செலவு கொடுத்துட்டு போன பைசாலாம் எடுத்தால் கூட அதுக்கும் திட்டுவாங்க. பார்த்து எனக்கு இந்த ரவுண்ட் கலர் இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் திட்டுவாங்களேன்னு நினச்சி நான் போட்டுட்டேன். ஒவ்வொன்றா சும்மா பார்க்க மட்டும் செஞ்சேன். எங்கள் வீட்டுக்காரர் அந்த 200 ரூபா பையன் கொஞ்சம் ஒரு 10-20 ரூபா குறைச்சி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் 200 ரூபாய் குறைஞ்சி 5 பைசா கூட குறைச்சி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து அங்கேயே கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நல்லா துளசி மாலைலாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. அதாவது பொதுவாக வந்து இந்த கோயிலுக்கு வந்து துளசி மாலை தான் வாங்கி போடுவாங்க, நம்ம இந்த மாலைலாம் போட மாட்டாங்க. துளசி மாலைலாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த அக்கா எங்களை மாலை வாங்கிக்கோங்க மாலை வாங்கிக்கா, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். மாலை வாங்கிக்கோங்க மாலை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருந்தது. அதாவது இந்த சீப்பு, அப்புறம் பேண்டு, அப்புறம் இந்த கவரிங் செட்டு, இந்த கடைகள்லாம் இருந்தது. இதுதான் அந்த துளசி மாலை. எவ்வளோன்னு கேட்டேன். ஒரு மாலை வந்து 50 ரூபாய் சொன்னாங்க. நாங்கள் தான் சாமி கும்பிட்டு வந்துட்டோமே, இருந்தாலும் துளசி கொஞ்சம் வீட்டுக்கு வாங்கிட்டு போகலான்னு பார்த்தேன். எங்கள் வீட்டுக்காரர் வேணாம் அப்படி சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன், வேணாம் சொல்லிட்டாங்க. இதுதான் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலோட கோபுரம். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து முன் தோற்றம் கிடையாது, சைடில் நான் இந்த வீடியோ வந்து நான் சைடில் எடுத்திருக்கேன். முன்னாடி வேறு மாதிரி இருக்கும். முன்னாடி நாங்கள் அங்கேருந்து வந்த ஒரு பாதை காட்டம் இல்லையா, அதான் முன் தோற்றம். இது சைடில் உள்ளது. அந்த சைடும் பார்த்தீங்கன்னா நிறையா கடைகள் போட்டிருந்தாங்க. அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது கருப்பட்டி மிட்டாய் போடுறதெல்லாம் போட்டிருந்தாங்க. எனக்கு அது அந்த கருப்பட்டி மிட்டாய் செய்கிற அந்த அண்ணா கூட கொஞ்சம் நேரம் நின்று பேசிகிட்டு இருந்தேன். இது எப்படின்னா போடுறீங்க, அங்கே கொஞ்சம் திங்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கினோம். வெங்காய பக்கோடா, கருப்பட்டி மிட்டாய், அதிரசம் இதெல்லாம் வாங்கினோம். கருப்பட்டி மிட்டாய்லாம் அப்படியே சுட சுட அந்த அண்ணன் அழகாக சுற்றுறது பார்த்தா எனக்கே ரொம்ப ஆசையாக இருந்தது. இதெல்லாம் எப்படின்னா போடுறீங்க, ஒரு துணியில தான் சின்ன ஹோல் போட்டு தான் போட்டுட்டு இருந்தாங்க. இது எப்படின்னா செய்கிறது, எந்த மாவுனான்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை, நம்ம இட்லி மாவு தான், ஆனால் பச்சரிசி மாவு மட்டும், பச்சரிசி மாவு உளுந்து மட்டும் கொஞ்சம் நிறையா போட்டு ஆட்டி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் தான் இந்த இவ்வளோ அழகாக வருது அப்படின்ட்டு சுட்டு சுட்டு பக்கத்தில் அந்த கருப்பட்டி பாகில் போட்டு போட்டு எடுத்தாங்க. பார்க்குறதுக்கே கண்கள்லாம் காட்சியாக இருந்தது. நாங்கள் நம்ம மெய் மறந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நின்று எங்கள் வீட்டுக்காரர் அந்த கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்க தட்டியும் நின்று பார்த்துட்டே இருந்தோம். அந்த அண்ணன் அழகாக எடுத்து அந்த துணியில் போட்டு அதில் ஒரு சின்ன ஹோல் போட்டு அந்த சுடு எண்ணெயில் நல்லா ரவுண்டாக சேப்பாக போடுறது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. போட்டு போட்டு எடுத்து கருப்பட்டி பாகில் போட்டு எடுத்து அப்படியே சுட சுட வச்சுருந்தாங்க. அப்படியே கருப்பட்டி மிட்டாயும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். ஏன்னா கருப்பட்டி எங்கள் வீட்டுக்காருக்கு சுகர் இருக்கிறதுனால அவங்களுக்கு பிடிக்காதுங்கிறதுனால சும்மா ஒரு 1/4 கிலோ மட்டும் வாங்கிக்கிட்டோம். அப்புறம் கொஞ்சம் அதிரசம், சேவு, வெங்காய பக்கோடா இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே நெடுக வந்து நம்மளுக்கு வந்து கடை வீதி தான். பார்த்தீங்கன்னா ஒரு சைடு சேரி, ஸ்டாப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய போட்டிருந்தாங்க. நாங்கள் எங்கள் வீட்டுக்கார் நாங்கள் இந்த கடைகள்லாம் விட்டு, ஏன்னா கொஞ்சம் இதெல்லாம் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற கடையே கொஞ்சம் அதிகமாக சொல்லுவாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் தள்ளி போயிடலாம் அப்படின்னு தள்ளி போய் கொஞ்சம் சேலை எடுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் தள்ளி போய் நான் ஒரு 3 சேலை மட்டும் எடுத்தேன். எனக்கு ஒரு காட்டன் சேலையும் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் சித்திக்கும் கிரேப் சேரீயும் எடுத்தேன். 3 சேரீ மட்டும் எடுத்தேன். எடுத்துகிட்டு அப்படியே பொருட்காட்சி போட்டிருந்தாங்க. அங்கே டிக்கெட்லாம் ஃப்ரீன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால சரி வந்தது வந்துட்டோம், டிக்கெட் ஃப்ரீ தானே, பொருட்காட்சிக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு நான், என் பொண்ணு, எங்கள் வீட்டுக்காரு, முத்துமாரி நாங்கள் எல்லாமே வந்து பொருட்காட்சிக்குள்ளே போயிட்டோம். பொருட்காட்சிக்குள்ளே போனோடனே எனக்கு என்னென்னு தெரியல, ஒரு மாதிரி ஒரு வடியாக வந்துருச்சு. கொஞ்சம் நேரம் முத்துமாரிட்ட செல்லை கொடுத்து வீடியோ எடுன்னு சொல்லிட்டு பேசாமல் ஒரு இடத்துல போய் உக்காந்துட்டேன். என் பொண்ணு அந்த ராட்டனம் அது இதுன்னு எதையும் போக லைக் பண்ண மாட்டா. முத்துமாரி தான் நான் அதில் போகிறேன் இதில் போகிறேன்னு சொல்லி ஒரு 5-6 இதில் ராட்டனம் அது இதுன்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருந்தா. நாங்கள் போய் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபா கடையில் கொஞ்சம் கிளிப்பு, அப்புறம் பேண்டு, வீட்டுக்கு கொஞ்சம் தேவையான திங்ஸ் மட்டும் நான் வாங்கிட்டு உக்காந்துட்டு, எங்கள் வீட்டுக்காரர் அது கூட வாங்கலை, பேசாமல் ஒரு இடத்துல உக்காந்துட்டாங்க காலைல. ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக வந்து அங்கே எங்கேயும் எத்தனை மணிக்கு 2 மணிக்கு கிளம்புனவங்க. நாங்கள் பொருட்காட்சிக்குள்ளே போகிறப்போ 5 மணி, 5 மணி முடிய 3 மணி நேரம் நடந்தது. எங்கள் வீட்டுக்காருக்கு டயர்டாயிடுச்சு, பேசாமல் ஒரு இடத்துல உக்காந்துட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு வீடியோலாம் எடுத்தோம். நிறைய பால், கலர் கலர் பால்லாம் போட்டிருந்தாங்க. அது பொருட்காட்சியில் என்னென்ன இருக்குமோ அது எல்லாமேவும். அப்புறம் நிறைய இந்த இப்படி துப்பாக்கியில் சுடுறது அந்த மாதிரி. அப்புறம் நம்ம 90s கிட்ஸுன்னு சொல்லிட்டு சில ஸ்வீட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இலந்த பழம், ஆரஞ்சு மிட்டாய், புளிப்பு மிட்டாய் அந்த மாதிரி. அது ஒரு பாக்கெட் 20 ரூபான்னு சொன்னாங்க. அதில் ஒரு 2 பாக்கெட் மட்டும் நான் வாங்கினேன். மற்றபடி சுற்றுறதுலாம் நான் எதுலேயுமே சுற்றலை. 10 ரூபா கடையில் கொஞ்சம் பொருளும் இந்த 90s கிட்ஸில் எனக்கு பிடிச்ச கொஞ்சம் இதுவும் வாங்கிட்டோம். அப்புறம் பலூன் வச்சு துப்பாக்கி சுடுறது அந்த மாதிரி இதெல்லாம் இருந்தது. ஃபேமிலி ஜாலி கேம்லாம் சொல்லி போட்டிருந்தாங்க. அப்புறம் பேய் வீடு, மரணக்கிணறு. அப்புறம் இதில் வந்து வித்தியாசமாக நான் இது நாள் முடிய பார்க்காத ஒரு விஷயம் என்னென்னா லவ் பேர்ட்ஸ்லாம், அதாவது பெட் அனிமல்ஸு அந்த மாதிரி இதெல்லாம் அதுக்கு டிக்கெட் கொடுத்து உள்ளே போய் பார்க்கணும் அந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் அதுக்கு போகணுன்னு ஆசை தான். என் பொண்ணும் வரமாட்டேன்ட்டா, எங்கள் வீட்டுக்காரரும் வரமாட்டேன்ட்டாங்க. முத்துமாரி வந்து ஃபுல்லாக சுற்றுறதுல தான் இருந்துச்சு, பார்க்குறதுக்கு வரமாட்டேன்ட்டா. சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியவே நின்று சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். அப்புறம் கார் ரேஸ், பைக் ரேஸ் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் வெளியவே தான் நின்று பார்த்தோம், உள்ளேயெல்லாம் போகலை. பிறகு வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் இருட்டானா தானே அந்த நம்மளுக்கு அந்த லைட்டு சீரியல் போட்ட அந்த லைட் எல்லாமே நல்லா வெளிச்சமாக இருக்கும். நாங்கள் 5 மணிக்கு ஒரு 6:30 போல் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டு ஆக ஆக அந்த லைட்டெல்லாம் இது பண்ணிச்சு, எரிய ஆரம்பித்தோன்னே தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த வீடியோ அடுத்தடுத்து வரும் பாருங்கள். அப்புறம் சின்ன குழந்தைங்க இது தண்ணியில் வந்து போட்டில் போகிற மாதிரி அந்த மாதிரி கேம்லாம் இருந்தது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய ராட்டனம். எப்போ அதெல்லாம் சுற்றினா எனக்கு உண்மைக்கே தலை கிறுக்குன்னு வந்துடும். அதில் போய் முத்துமாரி மட்டும் போய் சுற்றிட்டு வந்தான். நாங்கள் யாருமே போகலை அந்த ராட்டனம். இதில் வந்து புதுசாக என்னென்னா, அதாவது பெட் அனிமல்ஸும் இந்த மரண கிணறு, அப்புறம் கார் ரேஸ், பைக் ரேஸ், இந்த மூணு மட்டும் நான் இது முடிய பார்க்காத பொருட்காட்சியில் இங்கே இருந்துச்சு. அவ்வளோதான். மற்ற டிஃப்ரெண்ட்டாக ஒன்றுமே இல்லை. மற்றபடி டெல்லி அப்பளம் இந்த மாதிரிலாம் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.